அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக் மின்ஹா ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்அலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரஸூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. قال صلى الله عليه وسلم إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தையில் சிறந்த வார்த்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வேத வரிகளாகும். வழிகாட்டுதல் சிறந்த வழி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின வழியாகும். மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்கப்படக்கூடிய ஒவ்வொன்றும் பிதாத் அனாச்சாரம். ஒவ்வொரு பிதாத்தும் ஒவ்வொரு வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு கொண்டு சேர்க்கும் என்ற நபிமொழியை நினைவு கூர்ந்தவனாக தேகரனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரது சொல் செயல் அங்கீகாரத்தை தன் வாழ்நாளில் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்து உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்கள் மீதும் தாபின்கள் மீதும் தபோ தாபின்கள் மீதும் குறிப்பாக அல்லாஹ் மீது கடமையாக்கி வைத்திருக்கின்ற ஜும்மாவை நபி வழியில் கடைபிடிப்பதற்காக இங்கு ஒன்று கொள்ளுள்ள நம்ம அனைவரும் மீதும் உண்டாகட்டுமாக. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளை கொண்டு நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மார்க்கத்தை ஒரு அருளாக வழங்கியிருக்கின்றான். இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உயிர் மூச்சாக பின்பற்றக்கூடிய நாம், நம்முடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு தவறு என்னவென்று சொன்னால், நாம் ஒரு காரியத்தை செய்கின்றோம் என்று சொன்னால், ஒரு அமலை நாம் செய்ய போறோம் அப்படின்னா, முதல்ல நாம் நம்முடைய அறிவிற்கும் நம்முடைய ஆற்றலுக்கும் முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு, முதலிடத்தை கொடுத்துட்டு, அதற்கப்புறம் அல்லாஹை நினைக்கக்கூடிய மக்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு கடையை திறப்பதற்காக எண்ணம் வைக்கின்றார், வியாபாரத்தை செய்யறதுக்கு அவர் நினைக்கிறாங்க. அந்த தருணத்துல வியாபாரம் எனக்கு சிறந்ததாக இருக்குமா, இந்த கடையில இதற்கு முன்னாடி என்னென்ன வியாபாரம் பண்ணிருக்கிறாங்க, அதனுடைய ஓட்டமெல்லாம் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் பார்த்து ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் இந்த கடையை நடத்தி அது சரிப்பட்டு வராத பொழுது அதுக்கப்புறம் பள்ளிவாசல்ல அதிகமான நேரத்தை செலவழிச்சு அல்லா இடத்துல அதிகமான பிரார்த்தனையை கேட்கிறாங்க, இறைவா என்னுடைய வியாபாரத்தில் நீ பரக்கத்தை கொடு.
எனக்கு லாபத்தை அதிகமாக நீ கொடுத்துரு, வியாபாரத்தை அதிகமாக தா என்று அதற்கப்புறம் கேட்கிறாங்க. முதன் முதல்ல இந்த வியாபாரத்தை செய்யணுன்ற நோக்கம் வரும் பொழுதே அல்லாஹ்வை நினைக்கிறோமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை என்பதுதான் நம்மளுடைய பதிலாக இருக்கு. அப்படி அல்லாஹ்வை நினைக்காதனாலே, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தை நினைக்காதனாலே எத்தனையோ மக்கள் பாதிப்பை அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு வியாபாரத்தை செய்யறாங்க, அந்த வியாபாரத்தை செஞ்சு அதுல நஷ்டம் அடையும் பொழுது ஏமாந்து போன உடனே யோசிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றது? அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அந்த சட்டத்தை பத்தி பேசுறாங்க, சட்டத்திட்டத்தை பத்தி சொல்றாங்க. ஆனால் முதல்ல தான் அந்த வியாபாரத்தை பண்ணும் பொழுது அதை பத்தி அவங்க யோசிக்கல. இன்றைக்கு புலம்பிட்டு இருக்கிறாங்க, யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செய்தாலும் முதல்ல அல்லாஹுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே பதினோராவது அத்தியாயம் இறுதி வசனத்திலே சொல்லி காட்டும் பொழுது, லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்தல் லில் அல்பாப், வரலாறுகளில் உங்களை முந்தி சென்ற மக்களுடைய வாழ்க்கையிலே அறிவுடைய மக்களுக்கு, சிந்திக்கூடிய மக்களுக்கு, ஆய்வு செய்யக்கூடிய மக்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கின்றது என்று இறைவன் எடுத்துரைக்கின்றான். வெறுமனே அல்லாஹ்வுடைய வசனத்தை கேட்டுட்டு அப்படியே கடந்து போறவங்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை தன்னுடைய செவியிலே எட்டும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான் அதை யோசித்து அதை குறித்து சிந்தித்து யார் ஆய்வு செய்றாங்களோ அவர்களுக்கு வரலாறுகளில் அவ்வளவு படிப்பினைகள் இருக்கின்றது என்று அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். உண்மைதான். ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்த்தாலும் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு, நம்மை நாம் நேரான பாதையில அமைத்துக் கொள்வதற்கு அவ்வளவு படிப்பினைகள் கொட்டி கிடக்குது. நபிமார்கள், நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள், நல்லடியார்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலிருந்து அவ்வளவு படிப்பினைகள் நமக்கு இருக்கு. அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அப்படியே எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறான். நம்ம எடுத்து சொல்லி அல்லாஹ் நம்ம சிந்திச்சு பார்க்க சொல்றான். உன்னை சிந்திச்சு பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சீர்படுத்திக்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாய மக்களிடத்துல பிரச்சாரம் பண்றாங்க, மார்க்கத்தை எத்தி வைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் திருவிழாவுக்கு போயிருக்கும் பொழுது அங்க இருக்கிற எல்லா சிலையும் உடைச்சிடுறாங்க. ஒரே ஒரு பெரிய சிலையை மாத்திரம் விட்டு வைக்கிறாங்க. அதனுடைய கழுத்துல கோடாரியை தொங்க விட்டு இருக்கிறாங்க.
திருவிழாவை முடித்துவிட்டு மக்கள் ஊருக்குள்ள வராங்க. பார்த்தால் தங்களுடைய கடவுள்களுடைய சிலையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு. யார் இந்த செயலை செஞ்சிருப்பா? அவங்களுக்கு மத்தியில மஷ்வரா பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்கிருந்து கூட்டத்துல இருந்து ஒரு குரல் ஒண்ணு வருது. இப்ராஹிம்னு ஒரு இளைஞர் இருக்கிறாரு, அவங்க தான் இப்படி பேசிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் கல்லு சிலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவருடைய வேலையை தான் இருக்கும் இது. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அழைத்து கேட்கிறாங்க. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருந்தாங்க, இதோ இருக்குல்ல பெரிய சிலை, அதுகிட்ட கேளுங்க. அந்த மக்களுடைய நாவுல இருந்து வருது, வாயிலிருந்து வருது, அது எப்படி பேசும்? அட அறிவினர்களே, இதுதானே இத்தனை வருஷமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். அது வெறும் கல்லு, அது வெறும் சிலை, அது பேசாது, அது கேட்காது, அதுக்கு எந்த வித உணர்ச்சியும் கிடையாது. இதை தானே சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப நீ எனக்கு சொல்றியே. கோபம் அதிகரிக்குது. ஒரு நெருப்பு பந்தத்தை தீம்பந்தத்தை ஏற்படுத்தி அதுல நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தூக்கி வீச போறோம்னாங்க. உறுதியாக நம்பினாங்க, என்னுடைய இறைவன் என்னை காப்பாத்துவான். அந்த நெருப்பை குளிக்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அப்பயும் நம்புனாங்க, என்னோட இறைவன் என்னை காப்பாத்துவான். நெருப்பு பந்தத்துக்குள்ளே தூக்கி வீசிட்டாங்க, குழிக்குள்ளே வீசப்பட்டாச்சு. தப்பிப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் கிடையாது, தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அந்த சூழ்நிலையிலும் கூட என்னோட இறைவன் என்னை காப்பாத்துவான், என் ரப்பு என்னை காப்பாத்துவான், என் அல்லாஹ் என்னை காப்பாத்துவான் உறுதியாக நம்புனாங்க. அதனுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நெருப்புக்கு கட்டளையிட்டான். யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே இப்ராஹிம் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் நீ மாறிடு. மனுஷன் குறிப்பிட்ட அளவுதான் குளிர தாங்குவான், அதற்காக பாதுகாப்பாக அல்ல மாற சொல்றான். அதுக்கப்புறம் வந்து தப்பிக்கிறாங்க. ஏ இறுதி கட்டம், தப்பிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. அந்த சூழ்நிலை கூட அல்லாஹ் முன்னிறுத்தினாங்க, அல்லாஹ் முன்னிலைப்படுத்தினாங்க. என் ரப்ப என்னை காப்பாத்துவான், நீ என்ன நம்பிட்டல, நான் உன்னை காப்பாத்துறேன். அல்லாஹ் காப்பாத்துனான். யோசிச்சு பாருங்க, கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு, பச்சுக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. எப்பேற்பட்ட ஒரு மனப்பான்மை அந்த இடத்துல இருக்கும். ஆனால் உறுதி உறுதியா நம்புறாங்க, என்னோட இறைவனை காப்பாத்துவான், அல்லாஹ் காப்பாத்துறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் தன்னுடைய மக்களோடு வந்துட்டு இருக்காங்க. ஃபிரௌன் துரத்துறான். இறுதியாக கடலை சந்திக்கிறாங்க. முன்னாடி பார்த்தால் கடல், பின்னாடி பார்த்தால் ஃபிரௌனும் அவனுடைய படையும். தப்பிப்பதற்கு எந்த வழியும் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகாக்கள் சொல்றாங்க, மூசாவே, இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே, முன்னாடி பார்த்தா கடலு, தப்பிக்க முடியாது, பின்னாடி ஃபிரௌன் வரான், நம்ம உயிரோடு விடமாட்டான்.
இப்படி இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்களே. அப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, என்னோடு என்னோட இறைவன் இருக்கின்றான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். அல்லாஹ் கட்டளை என்றான், கைத்தடி கொண்டு கடல் அடிங்க. கடலை அடித்த உடனே அது மலை மாறி பிரிந்து நிற்குது. மக்கள் போறாங்க, பின்னாடி ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் வராங்க. அப்படியே அல்லாஹ் தண்ணீரை தண்ணீர் அப்படியே முன்னிணைச்சு அவங்களை மூழ்கடி செய்யறான், முஸ்லிம்களை காப்பாத்துறான். மூசா அலைஹிஸ்ஸலாமையும் அவருடைய சகாக்களையும் காப்பாத்துறான். இப்படி எப்பப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, எப்பப்ப அல்லாஹ்வை அவ்வளவு நம்புறாங்களோ அப்பெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவரை காப்பாத்தி விடுறான். அல்லாஹ் சிறந்த ஒரு வழியை காட்டுறான். ஏன் நீ என்ன நம்புறல, எனக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கறல, என்ன நீ முன்னிலைப்படுத்துறல, அதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய விஷயங்களை அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அண்ணன் பெருமனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிடத்துல வேலை பார்த்து ஒரு யூத சிறுவன் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள போய் பார்க்கிறாங்க. பார்த்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள சொல்றாங்க. அந்த பையன் தன்னுடைய தந்தையை பார்க்கிறாங்க. அவங்களும் முகமது சொல்றதை கேட்டுக்க என்று சொன்ன உடனே இந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றான். அதற்கு பின்னால் மரணத்தை தழுவுறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வர அந்த சிறுவன் தான் அந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிய அல்லாஹுக்கு எல்லா புகழும். இறுதி கட்டத்துல இறுதி நேரத்துல போயிட்டு பிரச்சாரம் பண்ணது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். சொல்றாங்க, அல்லாஹ் தான் அந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து காப்பாத்தி இருக்கிறான். அப்படியே நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்க, நாம எப்படிப்பட்ட ஒரு நபர்களாக இருக்கிறோம். நம்ம ஒருத்தங்க சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு இருக்கிறாங்க, தொழாம இருக்கிறாங்க, நாம அவரிடத்துல தாவா செய்யறோம். அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அவங்க திருந்துறாங்கன்னு சொன்ன, அதுல இருந்து மீண்டு வந்துட்டாங்கன்னு சொன்ன, நாலு பின்ன அவங்க கடந்து போகும் பொழுது இந்த போறாங்கல்ல, சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தாரு, அல்லாஹ்வுக்கு இணை வச்சுட்டு இருந்தாங்க, தொழாம இருந்தாரு, நான் அவருக்கு பிரச்சாரம் பண்ணேன், நான் அவருக்கு மார்க்கத்தை சொன்னேன், இன்றைக்கு திருந்தி வந்துட்டாங்க, நான் சொன்னதுனால தான் அவர் வந்தாரு. இப்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கு. இப்படிதான் நாம சொல்றோம், இப்படிதான் நம்மளுடைய நாவிலிருந்து வார்த்தையில் வெளிப்படுது. ஆனால் அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் தான் அந்த சிறுவனை நரக படுகொலியிலிருந்து காப்பாத்தி இருக்கிறான்.
அதே போல அல்லாஹ்வுடைய தூதருடைய இன்னொரு சம்பவம், போர்க்காலத்தை முடிச்சிட்டு அல்லாஹ் தூதர் வந்துட்டு இருக்கிறாங்க. ஊருக்கு செல்றதுக்கு இன்னும் வெகு தூரம் பயணிச்சு போகணும். ஆதலால் ஒரு கூடாரத்தை அமைத்து அங்க தங்குறாங்க. அவரவர் அவர்களுடைய இருப்பிடத்தை நோக்கி போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மரத்தடியிலே படுத்து உறங்குறாங்க. அந்த மரத்தோடைய கிளையிலே தன்னுடைய வாளை தொங்க விட்டு இருக்கிறாங்க. சிறிது நேரம் கழித்து ஒரு சத்தம் கேட்குது. மக்கள் எல்லாம் அல்லாஹ் தூதருடைய கூடாரத்தை நோக்கி ஓடி வராங்க, இருப்பிடத்தை நோக்கி வராங்க. வந்து பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய கருத்துல வாழ ஏந்திட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருகாமையில ஒருவர் பதட்டத்தோடு அமர்ந்திருக்கிறார். இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் தூதரே யார் இவரு, ஏன் பதட்டமா உட்கார்ந்து இருக்கிறாங்க, நீ ஏன் கையில வாள் ஏந்திட்டு இருக்கிறீங்க? அப்ப அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன், நான் உறங்கிட்டு இருக்கும் பொழுது இவர் என்னுடைய வாளை எனக்கு எதிராக திருப்பி விட்டார். இந்த வாளை எடுத்து என் கழுத்துல வைத்து, முகமதே ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணீங்க, மக்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொன்னீங்க, இன்றைக்கு என்கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றக்கூடியவர் யார், யார் உங்களை காப்பாத்துவா? அவங்க நினைக்கிறாங்க, சுத்தி யாருமே இல்லை, நாம மட்டும்தான் இருக்கிறோம், நம்ம நினைச்சாதான் இவர் கா இவர் தப்பிப்பாரு, நம்மளதான் சொல்ல போறாங்க என்ற எண்ணத்தோடு அவங்க இருக்கும் பொழுது அண்ணன் பெருமனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் என்னை காப்பாத்துவான். சொன்ன உடனே உள்ளம் அப்படியே பதறுது. வாளை கீழே போட்டுட்டு ஒரு மூலையில போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஓரமா போயிட்டு அமர்ந்து கொள்கின்றார்கள். சொன்ன உடனே சஹாபாக்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்க, அவர் கொல்வதற்கு முனைகிறாங்க. பல்லாடுத்தர் கேட்கிறாங்க, நிறுத்துங்க, நீ இஸ்லாத்தை ஏத்துக்கிறியா? இல்ல, நான் இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் திரண்டு வருதுன்னு சொன்னா அவங்க கூட நான் கூட்டு சேர மாட்டேன். அல்லாஹ் தூதர் மன்னிச்சு விடுறாங்க. இந்த நபர் சென்று விடுகிறார். யோசிச்சு பாருங்க, யார் சுத்தி யாருமே இல்லை, தன்னந்தனி ஆளாக இருக்கிறாங்க, தனித்தடப்பட்டிருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில கழுத்துல கத்தி வச்சிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் தான் என்னை காப்பாத்துவான். அதனுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் உள்ளத்துல பதட்டத்தை பயத்தை கொடுக்கிறான். பயம் வந்து தனியா போய் உட்கார்ந்துடுறாங்க. அல்லாஹ் இப்படி காப்பாத்துவான். நாமே அல்லாஹ் நம்புறோம் சொன்ன நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் சொன்ன, முன்னிலைப்படுத்துறோம் சொன்ன, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு இருக்கு. அல்லாஹ் நமக்கு அழகான சிறந்த பாதையில காட்டுவான், அழகான முறையில நம்மளை வழி நடத்துவான். முழுக்க முழுக்க நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். மார்க்கத்திற்காக மாத்திரம் வாழக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சிறைச்சாலை. இதிலிருந்து நாம் தப்பித்து நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திற்குள்ளாக போக போறோம், நிரந்தரமான வாழ்க்கைக்கு போக போறோம். அதற்கு நான் இந்த சிறைச்சாலையில எப்படி நாம் வாழணும்? அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து சொல்றான், அதன்படி வாழணும். அன்ன ரஜுலன் அத்தா இலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு நபர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்டே வருகின்றார். ஃபஆமன் பிஹி வத்தபாஹு, இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கின்றார், அதை பின்பற்றுகின்றார். ஃபலபிசு கலீலன், கொஞ்ச காலம் கழிஞ்சு போகுது. அல்லாஹ்வுடைய தூதர் உஹது போர்க்களத்துக்கான அறிவிப்பை செய்கிறாங்க. அவரவர்க்கென்ற பொறுப்பை கொடுக்கிறாங்க. இந்த பொறுப்பு உங்களுக்கு, இந்த பொறுப்பு உங்களுக்கு, யாருக்கு பின் யாரு கொடியேந்தனும் எல்லா பொறுப்பையும் அல்லாஹ் ஒப்படைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த கிராமவாசி தனக்கு ஏதாவது பொறுப்பை கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் வேண்டாம் வேண்டாம் என்று தட்டி கழிக்கிறாங்க. இப்பதான் இஸ்லாத்துக்குள்ள வந்திருக்கிறாங்க, உடனே போர் என்ற பெரும் சமயம் எடுத்து கொடுக்கணுமா? வேண்டாம். ஆனால் அவங்க விடுற மாதிரி தெரியல. அல்லாஹ் தூதரே எனக்கு ஏதாவது பொறுப்பு கொடுங்கன்னு விடாப்பிடியே நிற்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் வாகனத்தை கண்காணிக்கிற காவலாளி பொறுப்பை கொடுக்கிறாங்க. போர்க்களம் முடியுது, அதிகமான கனிமத்து பொருளோட வெற்றியோட போர்க்களம் முடியுது. ஊருக்கு திரும்பின உடனே அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கனிமத்து பொருளை பங்கு போடுறாங்க. இது இன்னா இருக்கு, இது இன்னா இருக்கு, இது இன்னா இருக்கு. அதுல ஒரு பங்கு எடுத்து காவலாளிகிட்ட கொடுத்து இதை அந்த கிராமவாசிட்ட ஒப்படைச்சிருங்க. அவங்களும் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. அவர் கேட்கின்றார், மாஹாதி, இதெல்லாம் என்னது? அப்ப பதில் சொல்லப்படுது, ஹாதி கஸ்மே கஸ்முலக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவாகிறது அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்காக பிரிச்சு கொடுத்த பங்கு இது, உங்களுக்கு சேர வேண்டிய ஹக்கு இது. ஃபஅகதஹு, அவர் அதை அப்படியே அள்ளி எடுத்துக் கொள்கின்றார். ஜாபிலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எடுத்துக்கிட்டு அல்லாஹ் தூதர்கிட்ட வருகின்றார். ஃபகாலே, அவர் கேட்கின்றார், மா ஹாதா யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தூதரே என்ன இது? அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்றாங்க, நீங்கள் போர்க்களத்துல கலந்து கொண்டதுக்காக உங்களுக்கு சேர வேண்டிய ஹக்கு இது, உரிமை இது. சொல்றாங்க, வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, மாலா ஹாதா இத்தபத்துக்கு, இதற்காகலாம் நான் ஒன்னும் உங்களை பின்பற்றவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், உங்களை பின்பற்றினால் கனிமத்து பொருள் கிடைக்கும், இலவசமா பொருள் கிடைக்கும் என்பதற்காக உங்களை பின்பற்றல. வலாக்கின்னி இத்தபாத்துக்கே, என்றாலும் உங்களை நான் பின்பற்றினேன். எதற்காக தெரியுமா?
வ அஷார இலா ஹுல்கிஹி, தன்னுடைய தொண்டை குழியை சுட்டிக்காட்டி அவர் சொல்கின்றார், நான் போர்க்களத்திலே கலந்து கொள்ள வேண்டும், எதிரியோடு நான் போரிட்டு இருக்கணும். அந்த சூழ்நிலையிலே எதிரியோடைய அம்புகளிலே ஒரு அம்பு, அதனுடைய கூர்மையான பகுதி என் தொண்டையை கிழிச்சு பின்புறத்துல வரணும். அந்த நிலையிலே நான் மரணிக்கணும், அந்த நிலையிலே நான் சொர்க்கத்திற்கு போகணும். அதற்காக தான் உங்களை பின்பற்றேனே தவிர வேற எந்த வித நோக்கமும் ஆசையும் எனக்கு கிடையாது சொல்லிட்டு போறாங்க. அல்லாஹ் அடுத்தது சொன்னாங்க, இவர் தான் பேசக்கூடிய கூட்டிலே உண்மை பேசக்கூடிய நபராக இருந்தால் அல்லாஹ் இவரை உண்மைப்படுத்துவான். வாய் வார்த்தையை எதை வேணா சொல்லிட்டு போயிடலாம், செயல்படுத்தணும். அதை உண்மையிலேயே நோக்கமாக அதுதான் வச்சிருக்கிறாங்கன்னா அல்லாஹ் உண்மைப்படுத்துவான். ஃபலபிசு கலீலன், கொஞ்ச காலம் கழிஞ்சு போகுது, இந்த சம்பவம் நடந்து நாட்கள் ஆகுது. பின்னர் ஒரு போர்கள் நடக்குது, அதுல மரணத்தை முஸ்லிம்களோட உடலை கண்டெடுக்கிறாங்க. அதுல ஒரு நபர் தன்னுடைய தொண்டைக்குள்ளே அம்பு பாய்ச்சப்பட்டு மரணிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு செய்தி சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பார்க்கிறாங்க, இந்த பாதர் கேட்கிறாங்க, அஹாஹுவே, இவர் அவர் தானே அன்னைக்கு வந்து வீரமா பேசிட்டு போனாரு, நான் தொண்டைக்குள்ள மரண அம்பு பாய்ச்சி மரணிக்கணும், அதற்காக தான் அவர் பின்பற்றேன்னு சொன்னாரே, அவர் தானே இவரு? நஅம் இஸ்லா, ஆமா அவங்க தான். உடனே அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, இவர் தான் பேசிய கூற்றிலே உண்மை பேசக்கூடிய நபராக இருந்ததால் அல்லாஹ் இவரை உண்மைப்படுத்தி விட்டான். அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்யறாங்க, யா அல்லாஹ் ஹாதா அப்துக், இவராக இவர் உன்னுடைய அடியார், வ அனஷாஹிதுன், இவர் உனக்காக உன்னோட திருப்திக்காக உன்னோட திருப்பொருத்தத்திற்காக மாத்திரம்தான் மரணிச்சு கிடக்கிறாங்க என்பதற்கு நானே சாட்சியாளன். ஒரு கிராமவாசி ஏழ்மையில வாழக்கூடிய நபர், கிடைக்கூடிய கனிமத்து பொருள் அதிகமான அளவுல இல்லை, எதிரிகள் விட்டு செல்லக்கூடிய பொருட்கள் அதுல எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கிறாங்க, சொற்பளவுதான். இந்த சொற்பளவு உலகத்துடைய இன்பம் எனக்கு தேவை கிடையாது. எனக்கு வேண்டியதெல்லாம் நான் அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு மரணிக்கணும். திரு நோக்கமாக அதை வைத்திருந்தாங்க, அல்லாஹ் அதை உண்மைப்படுத்தினான். இப்ப நாம் நம்முடைய வாழ்க்கையை அப்படி அமைத்துக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுக்கு மாத்திரம் முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக, அல்லாஹ்வை முன்னிலைப்படுத்தக்கூடிய நபர்களாக நாம் இருக்கணும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் பாசிட்டிவும் சொல்லும், நெகட்டிவும் சொல்லும். ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை நாம் சொல்லணும், அதை செய்யலைன்னா கிடைக்கக்கூடிய பாதிப்பை பற்றியும் நமக்கு சொல்லணும்.
மக்கா வெற்றிக்கு முன்னாடி நடந்த எல்லா போர்க்களத்திலையும் முஸ்லிம்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்கும், எதிரியோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் ஹுனைன் போர்க்களத்துக்கு மக்கள் போறாங்க, எதிரிகள் பார்த்தா எண்பது பேர் தான். ஆனால் முஸ்லிம்கள் அதிகப்படியான நபர்கள் இருக்கிறாங்க. போகும்பொழுது பேசிக்கிட்டே போறாங்க. பத்ர் போர்க்களம் அன்றைக்கு நாம் குறைவாக இருந்தோம், வெற்றி பெற்றோம். உஹது போர்க்களம் அதிலேயும் நாம் குறைவான எண்ணிக்கையில் இருந்தோம், வெற்றி பெற்றோம். இன்றைக்கு இத்தனை பேர் இருக்கிறோம், ஒரு எண்பது பேரை நம்மளால அடிச்சிட முடியாதா? எண்பது பேரை வெற்றி கொள்ள முடியாதா? பேசிக்கிட்டு போறாங்க. ஊருக்குள்ள போகும்பொழுது அந்த எண்பது பேரு அம்பேரி தாக்குதல் நடத்துறாங்க. அதை தாக்கு பிடிக்க முடியாம முஸ்லிம்கள் புறமுதுகு காட்டி பின்வாங்கி ஓடுறாங்க. இது அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். தக்கது நஸ்ரக்கும் அல்லாஹு ஃபீ மவாத்தின கசீரா, அல்லாஹ் உங்களுக்கு பல களங்களிலே உதவி செஞ்சிருக்கிறான். வ யௌம ஹுனைன், மேலும் ஹுனைனுடைய நாளிலே இது ஆஜ்பத்துக்கும் கசரத்துக்கும் உங்களுடைய எண்ணிக்கை உங்களுக்கு மமதை ஏற்படுத்திருச்சு. இத்தனை பேர் இருக்கிறோம், நம்மளாலே முடியாத நினைச்சிட்டீங்க. பாத்தீங்களா, புறமுது காட்டி ஓடுறீங்கல்ல, அது உங்களுக்கு எந்தவித பயனும் தரல. பூமி விசாலமா இருக்கு, ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது சுருங்கி விட்டது. அல்லாஹ் எடுத்து சொல்றான், உனக்கு நான் தான், எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நீனே உன்னுடைய அறிவுக்கோ உன்னுடைய ஆற்றலுக்கோ உன்னுடைய படைபலத்துக்கோ நீ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. எனக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கிறியா, நான் உனக்கு வழிகாட்டுவேன், நான் உன்னை சிறந்த பாதையில கொண்டு போவேன். இப்ப நாம் நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் அல்லாஹுக்கு மாத்திரம் முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக, முன்னிலை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி என்னோட முதலை முடித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் குர்பானி கொடுப்பதற்கான தொகையை நிர்ணயிக்கும் செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக மூவாயிரத்தி எழுநூறு என்று கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அவரிடத்துல கொடுத்து ரசீதை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த குர்பானி கொடுக்கறதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது அவற்றின் ரத்தங்களோ மாமிசங்களோ அல்ல அவனை அடைவது கிடையாது, மாறாக உங்களுடைய இறைச்சமே அவனை அடைகின்றது என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே எடுத்து சொல்றான். பெருமைக்காக இவர் எதற்காகவும் கிடையாது, நாமே அல்லாஹுக்காக அல்லாஹுவை சார்ந்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் நினைப்பதற்காக கொடுக்கக்கூடியது அந்த குர்பானியை அதிகமாக கொடுக்கக்கூடிய நபர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.